சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் பத்து நரம்பு வீணையினாலும் ந தம்புராவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினாலும் காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும் கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன் கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள் உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள் மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான் மூடன் அதை உணரான் துன்மார்கர் புல்லை போலை தலைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும் கர்த்தாவே நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராயிருக்கிறீர் கர்த்தாவே மது சத்துருக்கள் வழிவார்கள் மது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள் சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள் என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர் புது என்னையால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும் எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும் நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செலுத்திருப்பார்கள் கர்த்தர் என்றும் என் கண்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கணிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள்